MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மழை விட்டாலும் தூவானம் விடாது என்பது போல பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன கருத்து பல நண்பர்கள், அன்பர்கள், நம்முடைய அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் நிறைய பேர் இதுக்கு வந்து தங்களுடைய எதிர்வினைகளை சொல்லியிருந்தாங்க. சில பேர் கருத்தை பரிமாறியிருந்தாங்க, சில பேர் அன்பாக சொல்லியிருந்தாங்க, சில பேர் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க, சில பேர் கோபமாக பேசியிருந்தாங்க. பல கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்களில், அதே போல் வந்து தனிப்பட்ட அலைபேசி உரையாடல்களில் சொல்லப்பட்டது. எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த கருத்தை பதிவு பண்ணலாம், அவர் மீது நாங்கள் பெரிய மரியாதை வச்சுக்கிறோம், அன்பு வச்சுக்கிறோம், தமிழுக்காக பாடுபடக்கூடிய ஒரு தலைவர் நினைக்கிறோம், அவர் போய் இப்படி ஒரு கருத்தை பதிவு பண்ணலாமான்னு கேட்டாங்க. உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன கருத்தும் நான் சிவகங்கையில் பேசிய கருத்துமே தவறான புரிதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒருபோதும் அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்ட இந்த சமூகம் மட்டும்தான் பாண்டியர்கள் என்று சொல்லலை. இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும்தான் பாண்டியர்கள் என்று அண்ணன் சீமான் அவர்கள் எந்த இடத்துல சொல்லியிருக்காரா? இல்லை இந்த குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் பாண்டியர்கள் சொல்லியிருக்காரா? இல்லை. அவர் சொல்ல வர்ற கருத்து ஒரு வரலாற்று ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய கருத்து. தமிழர்கள் ஐவகை நிலத்துல வாழ்ந்தாக சங்க இலக்கியங்கள் சொல்லுது. அதுல நால்வகை நிலத்துல மட்டும்தான் மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க, தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த ஐந்தாவது நிலமாக்கிற பாலை என்பது குறிஞ்சி, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல் இயல்பு இழந்து நடுங்கு துயர் உரைத்து பாலை எனும் படிமம் கொள்ளும் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரம் சொல்லுது. இந்த குறிஞ்சியும் முல்லையும் வந்து வறட்சியான காலங்களில் பாலைவனம் போல மாறிடும் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஐந்தாவது திணை. இப்போ இந்த நால்வகை நிலத்தில் வாழ்ந்தவங்க யாரு அப்படிங்கிறதா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ல வர்ற கருத்து. நால்வகை நிலத்தில் வாழ்ந்தவர்கள் முதல்ல நம்ம குன்றில் வாழ்ந்ததால் நம் குறவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அந்த குறவர்கள் இருந்துதான் நம்ம குறவர் தான் நம்முடைய தாய்க்குடி அப்படிங்கிறாரு. பள்ளர்கள் தான் நம்மளுடைய தாய்க்குடின்னு சொல்ல, பள்ளர்களுக்கு முன்னாடியே பள்ளர்களுக்கும் மூத்தவர்கள் வந்து குறவர்கள், குறவர்கள் தான் நம் தாய்க்குடி, குறவர்கள் தான் எல்லாருமே தோன்றியிருக்கிறோம் குறவர். அதுக்கப்புறம் ஆடு மாடு மேய்த்தவர்கள் கோணார்கள், கோன், அவங்க வந்து இந்த குறிஞ்சிக்கும் மருதத்துக்கும் இடைப்பட்ட நிலத்தில் வாழ்ந்ததுனால இடையர் என்று அழைக்கப்பட்டாங்க. அப்போ குறவர், இடையர். இந்த மலைக்கும் இந்த காடுகளுக்கும் கீழே இருந்த பள்ளமான பகுதிகளிலிருந்து நம்ம விவசாயம் செய்ய ஆரம்பித்தோம், சமவெளி பரப்பு.
அப்படி விவசாயம் செய்தவர்கள் வேளாளர்கள். அவர்கள் தேவேந்திரனை வழிபட்டதால் தேவேந்திர குல வேளாளர்கள். ஆனால் காரண பெயரா எப்படி எப்படி கோணார்களை இடையர்கள், இந்த இடைப்பட்ட நிலத்தில் வாழ்ந்த இடையர்கள் அழைச்சோமோ, பள்ளமான நிலத்தில் வாழ்ந்தாலும் இவ்வளோ பள்ளர்கள் அழைச்சோம். இங்கே இருந்துதான் மண் அரசாட்சி வந்து துவங்குது, நிலம் உருவாகுது, விவசாயம் உருவாகுது, மக்கள் குடியேற்றங்கள் உருவாகுது, பொருட்களை தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மன்னர்கள் உருவாகுறாங்க. அப்படி பண்டைய மன்னன் தான் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டான். அப்போ நாம எல்லாமே பாண்டிய வம்சாவளி தான். அந்த பள்ளமான நிலப்பரப்பில் இருந்தால் பல்வேறு குடிகள் உருவாயிருக்குன்னு குடியரசியல் பேசுறார், குடிகள் தோன்றிய அரசியல் பேசுறாரு. இப்போ பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொன்னதுனால பள்ளர் அப்படிங்கிற ஒரு சமூகம் தேவேந்திர வேளாளர்னு இப்போ அரசாங்கம் வாங்கிட்டாங்க. அவங்க நீண்ட காலமாக பள்ளர் சமூகம்னு அழைக்கப்பட்டாங்க. எங்களை பள்ளர்னு அழைக்காதீங்கன்னு சொல்லி, எங்களை இழிவுபடுத்தாதீங்கன்னு அந்த சமூகம் சொல்லி தேவேந்திர குல வேளாளர் அரசாங்கம் வாங்கிட்டு போயிடுச்சு. இப்போ அந்த சமூகத்தை குறி வச்சு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு பாண்டியர்கள்னு சொல்லி இப்போ தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி சொல்லலை. அந்த ஒட்டுமொத்தமான சங்க காலத்தில் வாழ்ந்த பள்ளமான நிலப்பரப்பில் வாழ்ந்த எல்லோருமே அன்றைக்கு பாண்டிய வம்சாவளியை சார்ந்தவர்கள் தான், அவர்கள் தான் பாண்டியர்கள் என்று சொன்னாங்க அண்ணன் சீமான் அவர்கள். இதை புரிந்து கொள்ளாம கொண்டையங்கோட்டை மறவரை அவர் வந்து பாண்டியர்கள்ன்ட்டாரு, தேவமார பாண்டியர்கள்ன்ட்டாரு, அகமுடார பாண்டியர்கள்ன்ட்டாரு, கல்லற பாண்டியர்கள்ன்ட்டாரு. அப்படிலாம் அண்ணன் சீமான் சொல்லலை. இப்போ நீங்க சோழ நிலப்பரப்பில் வாழ்ந்த எல்லாருமே சோழ வம்சாவளிகள், சோழ குடிகள் தான். அதே போல பாண்டிய நிலப்பரப்பில் வாழ்ந்த எல்லாருமே பாண்டிய வம்சாவளிகள் தான், பாண்டிய குடிகள் தான். பாண்டிய மன்னன் எந்த சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தான் என்பது ஒரு பெரிய ஆய்வு. அது பெரிய ஆய்வு. இந்த சமூகத்தை சார்ந்தவன் தான் பாண்டிய மன்னன் யாராலும் சொல்ல முடியாது. இன்னொன்று, ஆண்ட பரம்பரைன்னே சொல்றதுக்கான எந்த தகுதியுமே இல்லை. எப்போ ஆண்டோம், எப்போ ஆண்டோம்? 1000 வருஷம் ஆச்சு சாம்ராஜ்யங்கள் கீழே விழுந்து, பாண்டிய சாம்ராஜ்யம் கீழே விழுந்து, சோழ சாம்ராஜ்யம் கீழே விழுந்து, சேர சாம்ராஜ்யம் கீழே விழுந்து 1000 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆண்ட பரம்பரை அப்படின்னு இப்போ ஒருத்தன் சொல்லலாம் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் சொல்லலாம், நான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லலாம், 50 வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்காங்க. இன்பநிதி ஸ்டாலின் சொல்லலாம், ஆண்ட பரம்பரைன்னு சொல்லலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லலாம், லண்டன் சார்லஸ் சொல்லலாம், பிரிட்டிஷ் மகாராணியுடைய இருக்காங்க இல்லையா இளவரசி, அவங்க சொல்லலாம் நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லலாம். விக்டோரியா மகாராணியுடைய வாரிசுகள் சொல்லலாம், நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லலாம். சார்ஜ் மன்னனுடைய வாரிசுகள் சொல்லலாம், நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு. வேற யாருமே ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரடா அப்படின்னு சொல்றதுக்கான எந்த விதமான அடிப்படை உரிமையும் இல்லை. ஏன்னா ஆளலை, ஆள முடியலை, அடித்து விரட்டப்பட்டோம், சண்டை போட்டோம், நிலத்தை பறிச்சுட்டு போனால் திருப்பி சண்டை போட்டோம், திருப்பி மீட்டோம், திருப்பி இழந்தோம், திருப்பி சண்டை போட்டோம். அப்படி சண்டைகள் தான் நடந்து கொண்டு இருந்தே ஒழிய நாங்கள் தான் மொத்த நிலத்தை ஆண்டோம் அப்படின்னு சொல்றதுக்கான எந்த உரிமையும் இப்போதைக்கு யாருக்குமே இல்லை என்பதா மறுக்க முடியாத உண்மை. இப்போ நம்ம பாண்டியர் அப்படின்னு கிளைம் பண்ணுவது முக்கியமா, நம்மளுடைய வரலாற்றை ஒருத்தன் திருடிட்டு போயிட்டு இருக்கான் அதை தடுப்பது முக்கியமா?
கீழடி நாகரிகம் கிடைக்குது. அங்கே வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அங்கே தேவமார் வாழ்ந்தாங்களா, நாடார் வாழ்ந்தாங்களா, தேவேந்திரர் வாழ்ந்தாங்களா, கோனார் வாழ்ந்தாங்களா, இல்லை பிள்ளைமார் வாழ்ந்தாங்களா, இல்லை முத்தரையர் வாழ்ந்தாங்களா, இல்லை பறையர் வாழ்ந்தாங்களா அப்படிங்கிற எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் அங்கே ஆதன் அப்படிங்கிற ஒரு எழுத்து கிடைச்சிக்குது, கோதை அப்படிங்கிற ஒரு எழுத்து கிடைச்சிக்குது. அந்த எழுத்து தமிழ் எழுத்து. அதன் அடிப்படையில் அங்கே வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்பது தெரிய வருது. ஆதிச்சநல்லூரில் வாழ்ந்தவங்க தேவமாரா, நாடாரா, கோங்கமாரா, இல்லை வந்து செட்டிமாரா, இல்லை வந்து முத்தரையரா, இல்லை தேவேந்திரோட வேளாளரா, இல்லை பறையரான்னு தெரியல. ஆனால் அங்கேயும் ஆதனுங்கிற எழுத்து கிடைச்சது, தமிழ் எழுத்து கிடைச்சது. அந்த அடிப்படையில் அங்கே வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்று புரிந்து கொள்ளலாம். இங்கே இனத்துக்கான வரையறையும் இங்கே தெரியலையே. தேவர் இனம், நாடார் இனம், கோனார் இனம், தேவேந்திர இனம். இனம்னா அது இனமா? அது ஒரு குடி, ஒரு குடி அடையாளம். ஒரு இனம்னா ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு கூட்டம் தான் இனம் என்று அழைக்கப்படுகிறது. முதல்ல நாங்கள் தான் மூத்தவர்கள். நாங்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி வாளோடு முன் தோன்றிய மூத்த கொடி. அப்போ அதுக்கு முன்னாடியே வாள் தோன்றிச்சு, அப்போ அரசன் தோன்றிட்டான். நாங்கள் மலைகள்லேருந்தே அரசாட்சி தோன்றிச்சுன்னு சொல்கிறாங்க. சரி, மலைகள்லேருந்தே அரசாட்சி தோன்றிச்சுன்னா இப்போ அண்ணன் சீமானவர்கள் சொல்கிற கருத்தை ஏற்க முடியாது. அவர் பள்ளமான நிலப்பரப்பில் வாழ்ந்தவங்களாம் பள்ளர்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. குன்றில் வாழ்ந்தவர்கள் குறவர்கள் சொல்றதை ஏற்றுக்க முடியாது. அப்படின்னா சரி, எங்கிருந்து தோன்றணும்? பிறப்பு தத்துவம்னு ஒன்று இருக்கு. இந்துக்களின் அடிப்படையில் பிரம்மன் நம்மளை படைச்சாரு. கிறிஸ்தவ மதத்தின் அடிப்படையில் ஆதாம் ஏவாள். அறிவியல் தத்துவ அடிப்படையில் பரிணாம கோட்பாட்டின் அடிப்படையில் டார்வினுடைய கோட்பாடு, குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான். குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் என்றால் ஒரு மனுஷன் தோன்றிருப்பான், ஒரு ஆணு ஒரு பெண்ணு. ஒரு ஆண் பெண்லேருந்து அப்புறம் அடுத்தடுத்து வந்திருப்பாங்க. அந்த முதல்ல தோன்றின ஆண் பெண் என்ன ஆளுங்க? இப்போ நாம தான் முன்னவர்கள், நாம தான் மூத்தவர்கள், நாம தான் அந்த மண்ணை ஆண்டவர்கள். நம் மண் எல்லாமே இதுனா அந்த முதல்ல தோணின ஆளு என்ன? அந்த குரங்கு தேவமார் குரங்கா, நாடார் குரங்கா, தேவேந்திரர் குரங்கா, இல்லை பறையர் குரங்கா, இல்லை செட்டியார் குரங்கா, இல்லை பிள்ளைமார் குரங்கா, இல்லை கவுண்டர் குரங்கா, இல்லை படையாச்சி குரங்கா? எதுலேருந்து வந்துச்சு? அந்த முதல்ல குரங்குலேருந்து ஒருத்தர் வந்தாங்க. டார்வின் கோட்பாடு. டார்வின் கோட்பாடை ஏற்றுக்க முடியாதுப்பா. நாங்கள் வந்து இந்துக்கள் தத்துவத்தின் அடிப்படையில் பகவான் விஷ்ணு தான், பிரம்மன் தான் எங்களை படைச்சாரு அப்படின்னு நம்ம நம்பணும். அப்படின்னா அவர் ஒரு பெண்ணை படைக்கிறார், பெண்ணிலிருந்து ஆணை படைக்கிறார். இது இந்துக்களுடைய புராணம் சொல்கிற கதை, படைப்பு தத்துவம். அந்த முதல்ல படைச்ச பெண் என்ன ஆளுக, முதல்ல படைச்ச ஆண் என்ன ஆளுக, என்ன சாதி? நாங்கள் வந்து குறவர்லேருந்து வரல, பள்ளர்லேருந்து வரல, எங்களுக்கு முன்னவர்கள் அவர்கள் கிடையாது, அப்படி கிடையாது. நாங்கள் வந்து வேற வேற ரெஜிமெண்ட்டு, நாங்கள் தனியாக வந்தோம், நாங்கள் தான் எல்லாமே அப்படின்னு ஆண்ட பரம்பரைன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த படைப்பு தத்துவத்தின் அடிப்படையில் பிரம்மன் தோன்றி வைத்த சாதி எந்த சாதி? ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்காங்க. அந்த ரெண்டு பேர்ல தான் ஒவ்வொரு சமூகமாக பிறந்திருக்கணும். அப்போ அந்த ரெண்டு பேர் தான் நம்ம வந்திருக்கோம். அப்போ எல்லாரும் ஒரே சமூகம் தானே? சரி, கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்துவத்தின் அடிப்படையில், வேதாகமத்தின் அடிப்படையில் ஆதாம் ஏவாள் என்ன ஆளுக? ஆதாம் ஏவாள் தான் அவன் வந்து உலகமே தோன்றுச்சு, உலக பிறப்புகளை வந்துச்சுக்கிறான். அவங்க என்ன ஆளுக? இதைத்தான் அண்ணன் சீமான் அவர்களும் சொல்ல வர்றாரு. முதல்ல ரெண்டு பேர் தோன்றினால அந்த ரெண்டு பேர் என்ன சாதி எவனுக்கு தெரியாது. ஆனால் ரெண்டு பேர் தமிழர்களுடைய சங்க இலக்கின் அடிப்படையில் மலைகள்ல இருந்து தான் மனிதர்கள் வந்திருக்காங்க. அதை தான் டார்வின் கோட்பாடுன்னு சொல்லுது. மனிதன் குரங்கிலிருந்து வந்தான், குரங்கு மலையில தான் இருந்திருக்கணும். மலையிலிருந்து வந்தான் அப்படின்னா அவன் குறிஞ்சி நிலம் என்கிற நிலம். அந்த குறிஞ்சி நிலத்தில் வாழ்ந்தவர்கள் குறவர்கள். அந்த குறவர்களுடைய தலைவன் முருகன். முருகனே ஒரு பாண்டிய மன்னன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு சொல்லுது. அந்த முதல்ல அங்க இருந்தவர்கள் பாண்டியர்கள், பண்டையர்கள் என்ற சொல்லுதான் பாண்டியன் அப்படிங்கிற சொல்லே தோன்றுது. அப்ப அந்த முதல் மன்னனே முதல் பாண்டிய மன்னன் தான் முருகன். அவன் தான் வந்து சண்டை போட்டான். அதனால தான் அவனை வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அவன் குறவனாருக்கு போய் தான் குரத்தி வள்ளியை வந்து திருமணம் செய்து கொண்டான். குறமகள் வள்ளியை திருமணம் செய்து கொண்டான். வேற ஒரு சமூகத்திலிருந்து திருமணம் செஞ்சுக்க வாய்ப்பு இல்லை, ரெண்டு பேரும் ஒரே சமமாக இருந்துக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. இப்போ முருகனை வழிபடுறோம், நம்ம எல்லாரும் வழிபடுறோம், முருகனை விழுந்து விழுந்து கும்பிடுறோம், எல்லா சாதியும் கும்பிடுது. எல்லா சாதிக்கும் ஒருத்தர் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? எப்படி இருந்தார்? ஏன்னா அவர் தான் நமக்கு முன்னோர், அவன் தான் மூத்த. அதான் ஆதி தமிழன் ஆண்டவனானான், மீதி தமிழன் அடிமையானான்னு சொல்லி நாமுத்துக்குமார் பாட்டு போட்டார். சிவனே ஒரு பாண்டிய மன்னன் தான் அப்படின்னு ஒரு கூட்டு இருக்கு. அவன் தான் முதல் தமிழ்ச் சங்கத்தை தொடங்கினா. நீங்க பாண்டிய மன்னர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கம் வச்சு முச்சங்கம் வைத்து தமிழ் தான் வளர்த்தாங்க. சாதி சங்கம் வளர்க்கல. தமிழை வைத்து தமிழுக்காக சங்கம் வளர்த்த போது, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த போது எல்லாம் சரியா இருந்தது. சங்கம் வைத்து சாதி வளர்த்தோம், மொத்தமும் சரிஞ்சு போச்சு. தமிழ் வளர்த்த அதே பாண்டிய மண்ணில், அதே மதுரை மண்ணில் இன்னைக்கு எப்படி வச்சாலும் ஒரு 350 450 சாதி அமைப்புகள், ஒவ்வொரு சாதிக்கும் 100 அமைப்புகள். அது எங்கிருந்து வருவாங்க, எப்படி வருவான்னு தெரியாது. இதில் யார் இந்த சமூகத்துக்காக உண்மையிலே உழைக்கிறா, யார் இந்த சமூகத்தின் பக்கம் நிற்கிறா அப்படின்னு தேடி பார்த்தா ஒரு 4-5 பேர். மற்ற அத்தனை பேரும் சீட்டிங், நில அபகரிப்பு, எங்கேயாவது கொண்டு போய் ஒருத்தன் கம்பெனி ஆரம்பிச்சிடக்கூடாது, டக்குன்னு போயிடுறது. பார்த்தீங்களா, பெரிய ஃபோர்ஸ் இங்கே பின்னாடி இருக்குது. இந்த கம்பெனி ஆரம்பிச்சிங்கன்னா எங்களுக்கு கமிஷன் கொடுக்கணும், போராடுவோம் போராடுவோம், இந்த கம்பெனியை இழுத்து மூடியும் போராடுவோம். கமிஷன் வாங்கினோடனே இந்த கம்பெனி மாதிரி ஒரு கம்பெனி உண்டா, இந்த கம்பெனிக்கு போய் இங்கே வேலை கிடைக்கி, இங்கே வேலை கிடைக்க போய் இங்கே மக்களுக்கு சோறு கிடைக்கி அப்படிங்கிறது. ஒரு ஆள் 2018 ஸ்டெர்லைட் ஆலை எதிர்த்து போராடுறாரு. அதே ஆள் 2023 ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவாக போறாரு. எதிர்த்து போராடும் போது உனக்கு என்ன கிடைச்சது, ஆதரவு போடும்போது உனக்கு என்ன கிடைச்சது? 13 பேரை துள்ள துடிக்க கொன்றொழித்த ஸ்டெர்லைட் ஆலையை, தூத்துக்குடி மன்னனுடைய நிலத்தை நாசமாக்கிய ஸ்டெர்லைட் ஆலையை, தூத்துக்குடிய வளத்தை நாசமாக்கிய ஸ்டெர்லைட் ஆலையை, தூத்துக்குடிய தண்ணீரை, நிலத்தடி நீரை நாசமாக்கிய ஸ்டெர்லைட் ஆலையை குமாரட்டியபுரம் என்ற ஊர்ல தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் முத முதல்ல போராட தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லா சமூகமும் இணைஞ்சிக்கிச்சு. அப்படி அந்த சமூக மக்களும் பாதிக்கப்படுற ஒரு ஸ்டெர்லைட் ஆலைகிட்ட போய் காசு வாங்கி கொண்டு 2013 10,000 பேருக்கு இந்த ஸ்டெர்லைட் ஆலை வேலை கொடுத்துச்சு. இப்போ இந்த ஆலை இல்லாமல் வேலையும் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கணும்னு சொல்லி ஒருத்தன் போராடுறான்னா அவன் எவ்வளோ பெரிய அயோக்கிய பயலா இருப்பான். 14 பேருடைய உயிரை சுட்டு கொன்னு ஒரு ஆலையை கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் போராடி மூடுனா இந்த ஆலையை எடுத்து நக்சல்கள்லாம் உள்ள வந்து போராடி இந்த ஆலையை மூடிட்டாங்க. வெளிநாட்டில் நம்ம நாட்டை கையேந்த வச்சுட்டாங்க. எவ்வளோ பெரிய சங்கித்தனம் இது. ரஜினிகாந்தை விட மோசமானவங்க.
ஒரு 5000 10,000 பேருக்கு வேலை கொடுத்த ஸ்டெர்லைட்லாம் இன்னைக்கு வந்து மூடி வச்சிருக்காங்க. ஒரு சில நக்சல் இயக்கங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு இந்த நாட்டை அழிக்கணும், இந்த நாடு வந்து பிற நாட்டில் பிச்சை எடுக்கணுங்காண்டி ஒவ்வொரு கம்பெனிகளையும் இழுத்து மூடிக்கிட்டு இருக்காங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று பாரதிதாசன் பாடுறாரு. முதல்ல இந்த சாதி கருமாந்திரம், சாதினா சாதி வெறி இருக்கு பாருங்க, சாதி திமிர் இருக்கு பாருங்க, அதை ஒழிக்கணும். அந்த சாதி அப்படிங்கிற அந்த சனியனை கையில பிடிச்சிக்கிட்டு ஒரு 10-20 இளைஞர்கள் அப்படி ஈர்த்து வச்சுக்கிட்டு கம்பெனிகள்கிட்ட போய் கமிஷன் பேசுறது. எவனாவது ஒருத்தன் கொண்டு போய் ஒரு 2 டவர் போட்டுறக்கூடாது, போயிடுறது. வேட்டியை மடிச்சு கட்டிட்டு மீசியை முறுக்கிக்கிட்டு போயிடுறது. போயிட்டு போடுறா, நீ எப்படா அந்த வந்து நீ வந்து டவரை போட்டு என் மண்ணையை நாசமாக்க பார்க்குறியா அப்படின்னா, ஐயா என்னையா பண்ணோம் பார்த்து பண்ணி விடு. ஏழரை மூக்கன்னு சொல்லி ரஜினி முருகன் படத்தில் ஒரு கேரக்டர் உண்டு, சமுத்திரணி கேரக்டர். எங்கேயாவது எவனாவது ஒருத்தன் இது பண்ணால் அவன் வீட்டில் போயிட்டு ஆட்டையை போட்டு வருவான்ல, அதே மாதிரி பல பேர் உருவாக்கியிருக்காங்க இப்போ தென் மாவட்டத்தில். இதே திருநெல்வேலியில் நேதாஜி சுபாஷ் சேனைன்னு சொல்லி அண்ணன் மகராஜன் இருக்கார், வழக்கறிஞர். பல்புடுங்கி பல்வீர் சிங்குடைய அத்தனை அயோக்கியத்தனங்களையும் வெளியே கொண்டு வந்து அவர் தான். ஒரு ஏடிஎஸ்பி அவரை எதிர்த்து அவர் செய்கிற அயோக்கியத்தனங்களை வெளியே கொண்டு வந்து அவர் சஸ்பெண்ட் ஆகிற வழக்கு நின்னது வழக்கறிஞர் அண்ணன் மகராஜன். அவரும் வந்து சமூகம் சார்ந்த அரசியல் பண்றார். ஆனால் எல்லா சமூகத்து மக்கள் பாதிக்கப்பட்டாலும் போய் நிற்கிறார். அவருக்கு muthuramalinga thevar பெயரை பயன்படுத்துவதற்கு தகுதி இருக்கு, சுபாஷ் சந்திரபோஸ் பெயரை பயன்படுத்துவதற்கு தகுதி இருக்கு. நேதாஜி சுபாஷ் சேனை என்று வைத்துக்கொண்டு வழக்கறிஞராக அது யாராவது ஒருத்தர் தவறான வழக்கு போட்டால், ஒரு பொய் வழக்கு போட்டால் அவங்களுக்கு போய் இலவசமாக வாதாடுவது, அவங்களுக்கு பெயில் பெட்டிஷன் போடுவது, இப்படி காவல்துறையில் வந்து அடக்குமுறை விட அந்த அடக்குமுறை எதிர்த்து நிற்பது, அது அரசியல், அது சமூகத்துக்கான அரசியல். ஸ்ரீவைகுண்டத்தில் அண்ணன் சுரேஷ் தேவர் இருக்காங்க. அவர் வந்து முன்னாடி பல்வேறு வழக்கில் இருந்தோட அந்த வழக்குலேருந்து வெளியே வந்துட்டு இன்றைக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தை சார்ந்தவர்களும் thevar சிலைக்கு மாலை போகிற அளவுக்கான ஒரு இணக்கத்தை ஸ்ரீவைகுண்டத்தில் உருவாக்கியிருக்காரு. அது சமூகத்துக்கான அரசியல். இங்கே அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் இருக்காரு. பல்வேறு அரசு கட்சிக்கு அவருக்கு பின்னணியில் இருந்தால் கூட, இன்னைக்கு Dmk ஆதரவு இருந்தால் கூட, கஜா புயலில் மக்கள் இறந்த பொழுது யாருன்னு பார்க்கல, பாதிக்கப்பட்ட போது எல்லாருக்கும் சேர்ந்து தன்னுடைய சொந்த பணத்தை போட்டார். இது வரைக்கும் 30 ஆண்டு கால அரசியல் இருக்கிறாரு, தன்னுடைய சொந்த பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார். அது மாதிரி எத்தனை பேர் செய்றீங்க, எத்தனை பேர் செய்கிறாங்க? மேல நீலிதூர் கல்லூரி நான் போன காணொலியில் பேசியிருந்தேன். அதே மேல நீலிதூர் கல்லூரிக்கு வழக்கு செலவுகளுக்கு சட்ட ரீதியாக கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பணத்தை செலவு செஞ்சு திமுக விலகி வந்தாலும் கூட இன்னைக்கு தனியாக ஏதாவது சமூக மக்களுக்கு செய்யணும்னு சொல்லி ஐயாத்துரை பாண்டியன்னு சொல்லி நம்ம ஐயா நிற்கிறாங்க. எவ்வளவு உதவிகளை செய்கிறாங்க. அவரை போன்றவர்கள் இந்த சமூகத்தில் கொண்டாடப்பட வேண்டியவர்கள், மதிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் ஸ்டெர்லைட்டில் போய் காசு வாங்குறது, ஆத்து மணலில் போய் காசு வாங்குறது, டவருக்கு போட்டால் காசு வாங்குறது, நான் வந்து நம்ம சமூக இளைஞர்களுக்காக வந்து வழக்கு வைக்க போகிறேன் அதுக்கு போய் காசு வாங்குறது, சீட்டிங் பண்ணுறவன், அயோக்கியத்தனம் பண்ணுறவன் பின்னாடி போய் நின்றுக்கிட்டு தேவர் பேரை பயன்படுத்திக்கிட்டு தேவர் ஜெயந்திக்கு சீமான் வந்தால் உள்ளே விட மாட்டான். ஏன் தேவர் பசும்பொன் கிராமம் என்ன உனக்கு பட்டயம் போட்டு கொடுத்துருக்கா? இல்லை முத்துராமலிங்க தேவருக்கு வந்து நான் நேரடி வாரிசு, நான் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இருக்கா? முத்துராமலிங்க தேவர் என்பது ஒட்டுமொத்தமான சமூகம் மட்டுமல்ல, இந்த இனத்திற்கு, தமிழ் இனத்திற்கான தலைவர். அங்கே இவர் வரக்கூடாது, அங்கே அவர் வரக்கூடாது, யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. இப்படி தான் போன முறை எடப்பாடி பழனிசாமி வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, அவர் வந்துட்டு தானே போனார். எடப்பாடி பழனிசாமி குறைந்தபட்சம் அவர் தமிழ்நாட்டுக்கு நிற்கிறாரு, ஏதோ தமிழ்நாட்டு உரிமை எதுன்னு பேசுறாரு. இந்த சாதிக்குன்னு போய் துணை முதலமைச்சர் ஆனவங்க, முதலமைச்சர் ஆனவங்க, அமைச்சர் ஆனவங்க என்ன செஞ்சிருக்காங்க? என்ன செஞ்சு கிழிச்சாங்க? இதை கேட்குற எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு, எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு. ஏன்னா நானும் அந்த இடத்துக்கு வந்தவன் தான். இதே மாதிரி மஞ்சள் சோப்பு கயிறை கட்டிக்கிட்டு, மஞ்சள் சோப்பு பொட்டை வச்சுக்கிட்டு, ஃபங்க் வச்சுக்கிட்டு திரிஞ்சவன் தான் நானும். இதே மாதிரி கார்த்திக் பின்னாடி போன கும்பலில் நானும் ஒருத்தன் தான். போய் நாசமானாங்க பல பேர். நவரசநாயகன் கார்த்திக், எம்ஆர் கார்த்திக், எம்ஆர்னு கையில் பச்சை குத்திக்கிட்டு, வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்துன மூக்குல வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம், ஐசா லக்கடி அப்படின்னு போட்டு பாட்டை போட்டுக்கிட்டு எல்லா கூத்தும் பண்ணோம். பண்ணி என்னாச்சு? ஒரு மொழிப்பற்று, ஒரு இனப்பற்று, ஒரு சாதிப்பற்று, ஒரு சமூகப்பற்று, ஒரு இளவும் கிடையாது. நவரச நாயகன் நாயகன் போய் நின்று நாசமாயிட்டாங்க வாழ்க்கையவே. திமுக போனால் திமுக 5 லட்சம், அதிமுக 5 லட்சம், இவன்ட்டு 5 லட்சம், 5 லட்சம் 10 லட்சம் காசை வாங்கி 1 கோடி தேவரே திரண்டு வா, 1 கோடி மறவரே திரண்டு வா, திரண்டு வந்து கருணாநிதி காலையும் ஜெயலலிதா காலையும் விழுந்து கிடப்போம் வா அப்படின்னு கூட்டு ஒத்த சீட்டு கொண்டு விட்டாங்க. ஒரு அண்ணன்ட்ட பேசும்போது சொந்தக்காரர் ஒருத்தர் திருநெல்வேலியில் அவர் அண்ணன்ட்ட பேச சொல்றாரு, தம்பி உனக்கு தெரியாது, இந்த அரசியல் நீ உற்று கவனிக்கிற, இந்த 6 மாசத்துல மட்டும் 14 அமைப்புகள் திருநெல்வேலியில் உருவாயிருக்கு. எதுக்கு? 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, நேராக தேவர் ஜெயந்திக்கு போய் ஒரு மாலையை போடுறது, ஒரு போஸ்டரை ஓட்டுறது, அப்புறம் 25ல் ஒரு போஸ்டரை ஓட்டுறது, ஒரு மாலையை போடுறது, போட்டுட்டு 26ல் யாருன்னு பார்க்குறது, பிஜேபி, திமுக, அதிமுக. தலைவரை என்கிட்ட வந்து ஒரு என் ஒட்டுமொத்தமான சமூகமே என் பின்னாடி தான் இருக்குது. என்னம்மா இவன் தாமிரபரணி ஆற்றுக்கு இதில் நிற்கிற மாதிரி, இவன் பாவநாசம் நிற்கிற மாதிரி, ஒட்டுமொத்த திருநெல்வேலி பின்னாடி தான் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்களே, நீ என்ன ஆந்திரா பார்டர் நிற்கிறியா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு பின்னாடி இருக்கிறதுக்கு? அது மாதிரி ஒட்டுமொத்த சமூகம் என் பின்னாடி தான் இருக்குது. நான் கண் அசைச்சோம்னா 1 லட்சம் இளைஞர்கள் ஓட்டு போடுவான் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினை பார்க்குறது, இல்லை அண்ணாமலையை பார்க்குறது, இல்லை எடப்பாடியை பார்க்குறது. வேறு தலைவர்களை பார்க்க முடியாது, இவங்களை பார்க்க விட மாட்டாங்க, அவங்கெல்லாம் பார்க்க முடியாது. ஸ்டாலின், அண்ணாமலை, எடப்பாடி கூட பார்க்க முடியாது. கீழே இருக்கக்கூடியதான் முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ அவங்ககிட்ட போயிட்டு 50,000 1 லட்சம் அவ்வளோதான் அதிகபட்சம் அவங்களுக்கு 50,000 1 லட்சம் ஓடி போயிரு. இதை வாங்கிக்கிட்டு இதை சமூகத்தை அடமான வைப்பது. முத்துராமலிங்க தேவருடைய பேரை பயன்படுத்த ஒரு தகுதி வேணும், ஒரு தகுதி வேணும்.
அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அவர். அவர் பேரை பயன்படுத்திக்கிட்டு ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கணும்னு சொல்ற, அவர் பேரை பயன்படுத்திக்கிட்டு செங்கமாலை திறக்கணும்னு சொல்லி செங்கல் சூளை ஆலை அதிபருக்கு ஆதரவு அளிக்கிற, அவர் பேரை பயன்படுத்திக்கிட்டு ஆத்து மணல் கொள்ளடிக்கிறவன், கனிம வளத்தை கொள்ளடிக்கிறவன், மலையத்துற அயோக்கிய பயலுக, இவனுங்களுக்கு போய் நின்னா நீ சாதி தலைவனா? நீ தேவர் ஜெயந்திக்கு கொண்டாடுவதற்கும் தேவர் ஜெயந்திக்கு வருவதற்கும் பசும்பொன் மண்ணில் கால் வைப்பதற்கும் முதல்ல உனக்கு தகுதி இருக்கா? யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு இல்லை, எல்லா அயோக்கியத்தனங்களும் தெரியும். எவன் என்ன அயோக்கியத்தனம் பண்றான், சாதி பேரை சொல்லி என்னென்ன பண்றான், அந்த இளைஞர்கள் எப்படி சீரழிக்கிறான். ஒரு ஆற்றல் கொண்ட இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், அவர்களை எப்படி நல்வழிப்படுத்தணும், எப்படி ஒற்றுமைப்படுத்தணும். ஒரு 50 வருஷமா சாதி சண்டை போட்டு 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 எத்தனை உயிர் பலியாயிருக்கு ரெண்டு தரப்புலையும். இப்போதாவது ஒற்றுமைப்படுத்துவோம். அப்போ நாம் எல்லோரும் ஒரு காலத்தில் ஒன்றா இருந்தவர்கள் தான், ஒரே நிலத்தில் விவசாயம் செய்தவர்கள் தான், ஒரே வேளாண்குடி தான், அங்கே இருந்து தான் நாம் வந்தோம் என்ற புரிதலுக்காக, அது பள்ளமான நிலம் என்பதால் நாம் எல்லோரும் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அங்கிருந்து நாம் வெவ்வேறு தொழில் செஞ்சு வெவ்வேறு குடியாக மாறிட்டோம். மீன் பிடித்தது பரந்த நிலத்தில் மீன் பிடித்தால் மீனவர்கள் பரதவர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. அங்கே போர் செய்தவர்களால் நாம் மறவர்களாக மாறினோம். அங்கே அரண்மனையில் இருந்தவர்கள் வந்து அரண்மனை பாதுகாப்பில் இருந்தவங்க, அரண்மனையில் கணக்கு வழக்கில் இருந்தவங்க அகமுடையார்களாக மாறினாங்க. செய்திகளை சேகரித்தவர்கள் கல்வர்களாக மாறினாங்க. மண்பானை செய்தவர்கள் குயவர்களாக மாறினாங்க. பூஜை செய்தவர்கள் பண்டாரமாக மாறினாங்க. அப்படின்னு ஒரு இந்த குடி எப்படி பிறந்துச்சு, இந்த இதெல்லாம் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு புரிதலுக்காக நாம் ஒரு ஒற்றுமைப்படுத்த, தமிழ் சமூகத்தை ஒற்றுமைப்படுத்த, சண்டை இல்லாத ஒரு சமூகமாக மாறணும் என்பதற்காக சொல்றாங்க. அந்த அடிப்படையை புரிந்து கொள்ளாம பல்லரப்ப அவர் வந்து பாண்டியன்ட்டாரு, பல்லர பாண்டியன்ட்டாரு. பல்லர பாண்டியர்னா பள்ளமான நிலத்துல வாழ்ந்த எல்லோரும், தமிழ் சமூகம் எல்லோரும், தமிழ் குடிகள் எல்லோரும் பாண்டியர்கள்னு சொல்றாரு. அவர் தேவேந்திர குல வெள்ளாளர் மட்டும் பாண்டியர்னு சொல்லல, கொண்டையங்கோட்டை மறவரும் பாண்டியர் தான் அப்படின்னு சொல்றாரு. அதை தனியா வேற சொல்லணுமா? நடுகள் இருக்குன்னு, நமக்கு ஆய்வுகள் இருக்குன்னு, நமக்கு தொல்லியல் துறை கொடுத்ததுக்கிறது, அகலாய்வு செஞ்சிருக்காங்க, இதெல்லாம் கொண்டு சீமாண்ட கொடுங்க, சாட்டை நீங்க படிங்க, படிச்சுட்டு நம்ம வரலாறை பேசுகின்றீங்க. இது யாருக்கும் தெரியாததா? இது தெரியாமலாம் கடந்து வந்திருக்கோம், இதை படிக்காம கடந்து வந்திருக்கோமா? எல்லோருக்கும் தெரியும். அது இங்க பிரச்சனையே இல்லை. இங்க பிரச்சனை நாம எல்லோரும் ஒரு நிலத்திலிருந்து வந்த ஒரே தாய்க்குடி என்பதை நாம் ஒத்துக்கொள்ள போகிறோமா இல்லையா அப்படிங்கிறதா பிரச்சனை. நாம எல்லோரும் ஒரே மொழி பேசக்கூடிய மக்கள், ஒரே இனத்தை சார்ந்தவர்கள். அதுக்குள்ள பல்வேறு கிளைகள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத தான் அவர் பேசுறாரு. இதை அண்ணன் சீமான் ஏன் பேசணும்? அது பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்போ எல்லாம் தனித்தனி தானே இருக்கான், இப்போ எதுக்கு அதை பேசுறாரு? எது கிண்டி விடுதாரு? ரெண்டுக்கும் சண்டை போட்டி விடுதாரு. அவர் பேசணும்னா ஸ்டாலின் பேசுவாரா? இல்லை எடப்பாடி பேசுவாரா? இல்லை டிடிவி தினகரன் பேசுவாரா? இல்லை சசிகலா பேசுவாங்களா? இல்லை அண்ணாமலை பேசுவாங்களா? யார் பேசுவாங்க? எப்படி சமூக ஒற்றுமை ஏற்படுத்துவது? நாம் எல்லோரும் ஒரே மொழி பேசக்கூடிய கூட்டம், ஒரே நிலத்தில் வாழ்ந்த கூட்டம், ஒரு தாய் பிள்ளைகளாக ஒரு கிளையிலிருந்து தான் வெளியே வந்திருக்கிறோம் அப்படிங்கிற புரிதல் வந்துட்டாலே நமக்குள்ள சண்டையே வராது, நமக்குள்ள பிரச்சனையே வராது, நமக்குள்ள ஏற்றத்தாழ்வு வராது, நமக்குள்ள மனசுக்குள்ள வந்து நம்மளோட அவன் தாழ்ந்தவன், நம்மளோட கீழானவன் வராது. அவனை யார் தாழ்த்தினவன், அவன் தாழ்த்தப்பட்டவன் யார், அவனை தாழ்த்தியவன் எனக்கு கேள்வி நமக்கு வரும். அவன் ஒடுக்கப்பட்டவன் என்றால் அவனை ஒடுக்கியவன் யாருங்கிற கேள்வி பிறக்கும். அவனும் நமக்கு மாதிரி சமமான இந்த மண்ணில் வாழ்ந்தவன் தான். அவனை ஆரிய படையெடுப்புகளால், விஜயநகர பேரரசு படையெடுப்புகளால், பல்வேறு படையெடுப்புகளால் அவன் வீழ்த்தப்பட்டிருக்கிறான். அவன் நம்முடைய சக தமிழ் குடி. நீயும் ஒன்று நானும் ஒன்று, நாம் யாருக்கும் அடிமை இல்லை, நாமும் யாருக்கும் அடிமை இல்லை அப்படிங்கிற கோட்பாடு புரிய ஆரம்பிக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் சீமான் சொல்றாரே ஒழிய அவர் யாரையும் தாழ்த்தலை, யாரையும் உயர்த்தலை. நம்மை சுற்றி பல அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. அதை குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தணும், அது குறித்த ஒரு சமூக அக்கறையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். கீழடியுடைய ஆராய்ச்சியை, ஆதிச்சநல்லூர் ஆராய்ச்சியை திராவிட நாகரிகம் அப்படிங்கிறான். அது வைகைக்கரை நாகரிகம் இல்லை தமிழர் நாகரிகம்னு சொல்லணும், இல்லை பாண்டிய நாகரிகம் கூட சொல்லலாம், இல்லை மதுரை நாகரிகம்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு திராவிட நாகரிகம்னு கிளைம் பண்றான். அதை யாரும் கண்டிக்கலை, அதை யாரும் வந்து எதிர்த்து பேசலை. ஏன்னா ஆட்சியாளர்கள் அவர்களை எப்படி எதிர்த்து பேச முடியும்? ஏன்னா அவங்க தான் கப்பம் கொடுக்குற எசமான்கள். அவர்களை எதிர்த்து பேசினா வழக்கு வந்துருமே. அவங்கள யாரும் பேசல. போன மாதம் எனக்கு பிசிஆர் வழக்கு போட்டிருக்காங்க, வன்கொடுமை வழக்கு. நான் வந்து ஒரு சாதி பட்டாளன் போல வந்து காட்டி வன்கொடுமை வழக்கு போடுறான். இவன் இந்த பக்கம் என்னன்னா சொந்தக்காரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்களா இவர் இப்படி பேசுறாரு பார்த்தீங்களா, சீமான் கூட சேர்ந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஓட்டை வாங்குறதுக்காக சாட்டை துரைமுருகன் வந்து வரலாறை மாற்றி பேசுறாரு. வரலாறை மாற்றி பேசல, உண்மையை பேசுகிறோம், உண்மையை பேசுவோம், அதை உறக்க பேசிட்டே இருப்பேன். அது நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் அவர்களுடைய விருப்பம் அது. ஆனால் இது உண்மை, இதான் சத்தியம். இது சமூக ஒற்றுமைக்காக தான் பேசுகிறோம், சமூக பிரிவினைக்காக பேசல. நம்ம யாரும் சாதியை வச்சு யார்ட்டையும் போய் காசு வாங்கலை, சாதியை வச்சுட்டு ஸ்டெர்லைட் ஆள்கிட்ட போய் காசு வாங்கலை, சாதியை வச்சுட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணலை, சாதி வச்சுட்டு அண்ணாமலைகிட்ட போய் ஃபோட்டோ பிடிச்சி செல்ஃபி எடுத்து போடலை, சாதி பேரை சொல்லி ஏதாவது கட்சியில் சீட்டு கிடைக்குமான்னு பார்த்துட்டு சீட்டு கிடைக்கலன்னொன்னே போட்டி போட்டு சொந்த ஊர்லேயே 300 ஓட்டு வாங்கி கேவலமாக தோற்று போகலை. 21ல் வந்து சொத்தே இல்லைன்னு அஃபிடவிட் போட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி ஆட்டையை போட்டு சொத்து சேர்த்துட்டு சாதியை வச்சு வாழலை. அதனால் எதுக்கும் பயப்பட வேண்டிய செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய தேவர் ஜெயந்திக்கு எந்த முறையும் இல்லாது இந்த தடவை தமிழ்நாடு முழுமைக்கும் வர வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் அன்பு கட்டளை போட்டிருக்காரு. ஏன்னா போன தடவை போகும்போது நிறைய நெருக்கடிகளை காவல்துறை கொடுத்தது. இந்த முறை நம்ம தாத்தாவுக்கு பெரிய அளவில் போகணும்னு போன தடவை சொல்லிட்டாரு. என்னாலும் தென் மாவட்டம் முழுக்க நம்முடைய தாத்தா தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவருடைய பொன்மொழிகளை எல்லாரும் தேசியமும் தெய்வீகம் என் கண்களும் போடுவாங்க. எதுக்கு தேசியம் தெய்வீகமும் என் கண்களும் போடுறாங்கன்னு அடி சோரட்டி அடிக்கணும்னு கூட தெரியாது. ஏதோ போட்டு விடுவோம் அப்படின்னு போட்டு விட்டு போயிருது. வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம் அப்படின்னு போட்டு விட்டுறது. அதை தவிர்த்துட்டு அவர் சொன்ன ஓராயிரம் கருத்துக்கள் இருக்கு.
Head can think, shoulder can fight, head and shoulder combined ரூல்ங்கிறாரு. அறிவுள்ளவனால் சிந்திக்க முடியும், புஜபல பராக்கிரம் உள்ளவனால் சண்டை செய்ய முடியும், இந்த ரெண்டும் உள்ளவனே நாட்டை ஆள முடியுங்கிறாரு. மனிதர்கள் புறாக்கள் போல கூடு கட்டி வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டாரு. பாலை விற்பதை போல தண்ணீரை விற்பார்கள் என்று ஒரு தீர்க்கதரிசி போல சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது வணங்குற கையில ரெண்டு கையும் சேர்ந்தா இறைவனை கும்பிடுறோம், ஒரு கை உயர்ந்தது ஒரு கை தாழ்ந்தது என்று சொல்லாத, உழைக்கிற கையில ரெண்டு கையும் ஒண்ணுதான் என்று உழைப்பாளருக்கான பொது உடைமை தத்துவத்தை பேசியவர் ஒரு பொது உடைமைவாதி, ஒரு கம்யூனிஸ்ட் அவர். அவரை சாதி குறியீடாக மாற்றி வச்சிருக்காங்க, அதை உடைப்போம். அவரை பொது தலைவராக, தேசிய தலைவராக மீண்டும் அடையாளப்படுத்துவோம். அதுதான் நாம் தமிழ் கட்சியுடைய நோக்கம், அண்ணன் சீமானின் நோக்கம். அண்ணன் சீமான் வந்து சமூகத்துக்கு எதிரானவர், இந்த இவருக்கு எதிரானவர் நீ சொல்றல, அதே அண்ணன் சீமான் அவர்கள் தான் ஐயா இமானுவேல் சேகரனாருடைய நினைவிடத்தில் போய் நின்று கொண்டு எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர்னு பேசுறார். யாராவது பேச முடியுமா? தர்மபுரியில் போயிட்டு மருதுபாண்டியர் குறித்தும் சென்னையில் வேலுநாச்சியார் குறித்தும் பேசக்கூடிய ஒரு தலைவரை காட்டுங்க. தேவர்னா அவர் சிவகங்கைக்கானவர், ராம்நாட்டுக்கானவர், திருநெல்வேலிக்கானவர், தூத்துக்குடிக்கானவர். தேவமா இருக்கிற ஏரியாவில் மட்டும் தேவரை பேசி அவர் புகழ் பாடலை. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க எந்த கூட்டத்துக்கு போனாலும் முத்துராமலிங்க தேவருடைய பேரை பேசுறாரு. ஏன் பேசுறாருன்னா அவர் முத்துராமலிங்க தேவரை முழுசா படிச்சிருக்காரு.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அறிவுகிட்ட முண்டங்களா.
முதல்ல யார் சாதி அப்படின்னு வந்தா, யாராவது மஞ்சள் சிவப்பு கயிறை கட்டிட்டா, யாராவது மஞ்சள் சிவப்பு பெயிண்டை பிடிச்சி வந்துட்டா, அதில் மீன் கொடி, புலிக்கொடி, வில்கொடி போட்டால் உடனே அவன் சாதி தலைவராக்கிறது. ஒரு டாட்டா சும்மா இருந்தால் போதும், இல்லை ஒரு இன்னோவா கார் இருந்தால் போதும், ஒரு கொடியை போட்டுக்கிட்டு ஒரு வெள்ளை வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு பங்கு வச்சுக்கிட்டு ஒரு தாடியை வச்சுக்கிட்டு தலைவராகிறது. இப்படிலாம் muthuramalinga thevar யாரும் கொண்டாடலை. மூக்கையா தேவர் இதுக்காக கொண்டாடலை, சாதியில் பிறந்துட்டான் அப்படிங்கிற கொண்டாடலை. என்ன பண்ணுனா muthuramalinga thevar அந்த தேவமாரா பிறந்தாருங்கிறதுக்காக தேவமார் கொண்டாடலை. அவர் அந்த சமூகத்தை தாண்டி இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்சார். வெள்ளக்காரனை எதிர்த்து சுபாஷ் ஒரு படை கட்டும் போது அந்த படைக்கு இங்கிருந்து பேசி பேசி ஆட்களை அனுப்பினார். எல்லாவற்றையும் தாண்டி வெள்ளக்காரன் கொடுமையான கைரேகை சட்டம் கொண்டு வந்தபோது அந்த சட்டத்தை எதிர்த்து போராடி அந்த சட்டத்திலிருந்து நம்மளை விடுதலை செய்தார் என்பதற்காகத்தான் அவரை கொண்டாடினாங்களே ஒழிய அவர் தேவர் சமூகத்தில் பிறந்தாருங்கிறதுக்காக அவரை கொண்டாடலை. மூக்கையா தேவர் கல்லூரியில் கட்டி கொடுத்தாரு. கச்சத்தீவு குறித்து ராமனா அங்கே பாராளுமன்றத்தில் பேசினாரு. அதனால அவர் கொண்டாடப்பட்டார் ஒழிய, தேவர் தந்த தேவராக கொண்டாடப்பட்ட ஒழிய அவர் தேவர் சமூகத்தில் பிறந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக யாரும் கொண்டாடலை. அப்படித்தான் நம்ம வந்து அண்ணன் மகராஜன் இருக்காங்க, வழக்கறிஞர் இருக்காங்க, அண்ணன் சுரேஷ் தேவர் இருக்காங்க சிறுவைகுண்டத்தில், ஐயாத்துறை பாண்டியன் இருக்காங்க, அண்ணன் ஸ்ரீதர் பாண்டியர் இருக்காங்க. அப்படின்னா அவங்க சமூகத்துக்காக ஏதாவது நல்லது செய்கிறாங்கன்னு பார்க்கணும். சமூக இளைஞர்களுக்கு ஏதாவது படிக்க வைக்கிறாங்களா, நல்வழிப்படுத்துறாங்களா, ஒரு வழக்கறிஞராக நம்ம நல்ல வழக்குகள் வராங்களா, குடும்பத்தில் பிரச்சனை வந்து நிற்கிறாங்களா, ஒரு சமூகம் சார்ந்த செயல் நிற்கிறாங்க, அப்படிப்பட்டவர்களை கொண்டாட விட்டு விட்டு சீட்டிங்கெல்லாம் கொண்டாடி தேவர் பேரை கெடுக்குறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.